Hi guys, welcome to Cine News. விஜயின் ஜனநாயக படத்தோட அப்டேட் தாங்க வந்திருக்கு. போடுபடியன்னு சொல்லி ரசிகர்களுக்கு ரொம்ப குஷியான அப்டேட்டை படக்குழு தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. வாங்க இந்த வீடியோல முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹெச் வினோத் இயக்கத்துல விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் ஒட்டுமொத்த ஹாலிவுட்லையுமே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். காரணம் அவரோட கடைசி திரைப்படமே இதுதான்றதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே மக்கள் மத்தியில அதிகமாயிருக்குது. ஏனெனில் இந்த படம் தான் விஜய் திரையில் தோன்றும் கடைசி படம். இதன் காரணமாகவே கடைசி படம் மெகா பிளாக் பஸ்டராக வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஹெச் வினோத்தும் தனது முழு உழைப்பையுமே கொட்டி உழைத்திருக்கிறாராம் இந்த படத்துக்காக. இந்த சூழலில் தான் படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பை தற்போது படக்குழு வெளியாகி இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஹாலிவுட்டின் மாஸ் ஹீரோக்களில் ஒருவர் விஜய். தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களும் அவரது படங்கள் வசூலில் சக்கை போடுவது வழக்கம். இதன் காரணமாகவே அடுத்த ரஜினிகாந்த் விஜய் தான் என்று அவரது ரசிகர்கள் தொடர்ந்து கூறுவதும் உண்டு. அப்படி அவர்கள் கூறியதன் காரணமாகவோ விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினியின் ரசிகர்களுக்கும் சமூக வலைதளங்களில் பெரிய மோதல்களையும் தமிழ் திரையுலகம் பார்த்தது. ஆனால் அதனை அவர்கள் இரண்டு பேரும் ஒரு வழியாக தங்கள் பேச்சின் மூலம் கட்டுப்படுத்தி விட்டார்கள். விஜய்க்கு கடைசியாக வெளியான கோட், வாரிசு, பீஸ்ட் ஆகிய படங்கள் விமர்சன ரீதியாக சரியாக போகவில்லை. அதே சமயம் வசூல் ரீதியாக அந்த படங்கள் தங்களுக்கு லாபத்தையே கொடுத்தன என்று அந்த படங்களின் தயாரிப்பாளர்கள் கூறியது நினைவு கூறத்தக்கது. அந்த மூன்று படங்களில் வெங்கட் பிரபு இயக்கிய கோட் படத்தை விஜயின் ரசிகர்கள் ரொம்பவே நம்பியிருந்தார்கள். ஆனால் வெங்கட்டால் அஜித்துக்கு கொடுத்த மெகா ஹிட் போல் விஜய்க்கு கொடுக்க முடியவில்லை என்று தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழலில் தான் ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயக படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார் விஜய். இதில் அவருக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். மேலும் மமிதா பைஜு, விருமாண்டி அபிராமி, வரலட்சுமி என ஏராளமான நட்சத்திரங்கள் நடித்திருக்காங்க. அனிமல், கங்குவா ஆகிய படங்கள்ல வில்லனாக கலக்கிய பாபி தியோல் தான் இதுலையுமே வில்லன் ரோலை ஏற்றிருக்கிறார். அனிருத் இசையமைக்க KVN நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. இந்த படத்தின் மீது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்துக்கும் எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. ஏனெனில் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சியை தொடங்கி இருக்கிறார்.
அடுத்த வருடம் நடக்கவிருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் கூட அந்த கட்சி களமிறங்க இருக்குது. எனவே இப்போதிருந்தே அதற்கான பணிகளையும் விஜயும் கட்சி தொண்டர்களுமே இறங்கிவிட்டார்கள். விஜய் தொடர்ந்து அரசியல் மேடைகள்ல ஏறி வருகிறார். குறிப்பாக ஆளுங்கட்சியான திமுகவை கடுமையாக விமர்சனமும் செய்து வருகிறார். முழு நேர அரசியல்வாதியாகவே மாறிவிட்டதால் ஜனநாயகம் படம் தான் அவரது கடைசி படம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. படத்திலிருந்து 2 போஸ்டர்கள் கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வெளியாகின. அந்த போஸ்டர்களை பார்த்த ரசிகர்களில் ஒரு தரப்பினர் கண்டிப்பாக ஜனநாயகன் ஒரு அரசியல் ரீதியான படமாக இருக்கும் என்று கணிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று வினோத் அறிவித்து விட்டார். சூழல் இப்படி இருக்க படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என்று அவரது ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அது குறித்து எதுவும் தெரிவிக்காமல் இருந்த கேவிஎன் நிறுவனம் இன்று அந்த சர்ப்ரைஸாக ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்கிறது. அதன்படி படமானது 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறது. அதன்படி பார்த்தால் இந்த வருடம் எப்படியும் இறுதியில் இந்த படத்துக்கான டீசரும் வெளியாகும் என எண்ணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. ரசிகர்கள் இந்த அப்டேட்டை கேட்டதிலிருந்தே ரொம்பவே குஷியாகி அவங்களோட கருத்துக்களையும் தெரிவித்துட்டே வர்றாங்க. இதனை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பாக அன்றைய தினம் தங்களுக்கு திருவிழாதான் என்று காமெண்ட்ஸும் செய்து வருகிறார்கள். புது வருடம் எங்களுக்கு விஜயோடு தான் சொல்லியும் ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டே வர்றாங்க. ஒரு பக்கம் ரசிகர்கள் ஐயோ இந்த படம் இதோடையே முடிஞ்சிடுமே, இதுக்கு பிறகு திரையில விஜயை காணவே முடியாதுன்னு சொல்லியும் ரசிகர்கள் காமெண்ட்டை சொல்லிட்டே இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த படத்துக்காக ரொம்ப ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. நாங்களும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் விஜய திரையில காண்பதுக்காக. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.